பொதுவானது அல்ல. அவரவர்களுக்கு கிடைப்பது அவரவர்களுக்கு பிரத்யேகமானது. எனக்கு என்ன கிடைத்தது என்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, அல்லது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டுக்கு வெளியிலே கூட என்னுடைய அன்பு சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் செய்த பிரார்த்தனையை நான் மறக்கவே முடியாது. இங்கே எங்கே நெல்லையப்பருக்கும் காந்திமதிக்கும் நான் போன உடனேயே அவர் என்னுடைய பேரையும் நட்சத்திரத்தையும் சொன்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இங்கே தான் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணாங்களேன்னு அவர் சொன்னார். அந்த அன்புக்கு என் வாழ்நாள் இருக்கிற வரை நான் எப்போதும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். அந்த கட்டத்துக்கு பிறகு நான் பணியாற்றி கொண்டிருந்த வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டேன். அவரை ரொம்ப ஆண்டுகள் ஓடியாச்சு. ஓடு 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 ஓடுன்னு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு சின்ன BREAK. அப்ப அந்த பணியிலிருந்து வெளியே வந்து விட்ட பிறகு இந்த ரிட்டையர், இது வந்து விருப்ப ஓய்வு, விருப்ப ஓய்வோ அது ஓய்வோ அதுலேருந்து வந்தவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்றது நல்லா புரியும். இந்த ஓய்வு நாள் அன்னைக்கு நமக்கு மாலையெல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய ஃபோட்டோலாம் எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு மட்டும் கொண்டு விடுவாங்க. நீங்கள் உடனே என்னை எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில பேர் நான் இல்லாமல் என் அலுவலகமே நடக்காதுன்னு அடுத்த நாள் போயிடும். போகாதீங்க. எதுக்கு வீடு மட்டும் கொண்டு விடுறாங்கன்னா நீங்கள் திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீடு மட்டும் கொண்டு விடுறாங்க. நாம் இல்லாமலும் எல்லா இடமும் நல்லா நடக்கும்னு நாம் தெரிந்து கொள்ளுகிற முதல் கட்டமே ஓய்வு பெற்று நாம் வருகிற போது தான். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் இந்த உலகம், ஒன்றும் கிடையாது, நல்லா நடக்கும் சாமி, நீ இல்லாட்டாலும் நல்லா நடக்கும். ஆனால் அந்த பிரிவை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுலேயே இருந்து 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 வாழ்ந்த பிறகு அதுலேருந்து விலகுகிற போது அது விவரிக்க முடியாத ஒரு சின்ன வருத்தம் வரும். அது ராஜா அவர்களே, இந்த நிகழ்வில் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து இங்கே பாராட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய நேசத்துக்கும் பாசத்துக்கும் உரிய, என்னுடைய மதிப்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய ஐயா திரு வண்ணதாசன் அவர்களே, வண்ணதாசனின் படைப்புலகம் பற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற சவுந்தர மகாதேவன் ஐயா அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற திருமிகு அகில் தம்பி அவர்களே, ராமேஸ்வரன் அவர்களே, கிருஷ்ணபாபு அவர்களே, ஏனைய பிரமுகர்களே, அரங்கத்திலே இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் தினமலர் ஆதி அவர்களே, வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அரங்கத்திலே இருக்கிற இந்த பொருணை மண்ணினுடைய அன்பு சொந்தங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ அங்கிட்ட இங்கிட்ட இங்கே நிற்கிறவங்க உட்கார்றதா இருக்கீங்களா, இல்லை ஃபுல்லாகவே நிற்கிறதா தான் இருக்கீங்களா? ஏன்னா எனக்கு இந்த நிற்கிற க்ரௌடை பார்த்தா கொஞ்சம் பயம். அவள் அப்படியே போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்ய ஐயா? சரியா? எங்கள் நடுவர் சாலமன் பாப்பையா சொல்லுவார், ஒரு நிகழ்ச்சி நல்லா இருக்க 3 விஷயம் வேணும்னு சொல்லுவார். முதல் விஷயம் கடவுளுடைய அருள் இருக்கணும்னு சொல்லுவார். அது இருந்தால் தான் நல்லா பேச முடியும். ரெண்டாவது கேட்குறவங்க கேட்குற மனநிலையில இருக்கணும்னு சொல்லுவார். மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லுவார், மைக் செட் போடுறவர் வீட்டுக்காரம்மாவோட சண்டை போடாமல் வந்திருக்கணும்னு சொல்லுவார். ஐயாவை பார்த்து சண்டை போடாமல் வந்த மாதிரி தான் இருக்கு, அதனால தப்பிச்சிருவோன்னு நினைக்கிறேன். மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய எழுத்தாளர் நாரும்புநாதன் ஐயா அவர்கள் இந்த பொருணை நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் என்று என்னை அழைத்த போது எனக்கு கொஞ்சம் அதிலே சிரமங்கள் இருந்தது. ஏன்னா ஒரு வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு நான் முந்தா நாள் தான் வர்ற மாதிரி இருந்தது. உடனேயே இன்னொரு பயணத்தை எடுத்துக்கொள்வது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமோன்னு யோசிச்சேன். ஆனால் அவர் ஒன்று சொன்னார், உடனே வந்துட்டேன் நான். வண்ணதாசன் ஐயா அவர்களினுடைய பாராட்டு மன்றமாக இது நடக்க போகிறது என்று சொன்னார். அதுக்கு வர்றதை விட நமக்கு வேற என்ன வேலை வாழ்க்கையில. இங்கே அமர்ந்திருக்கின்ற வண்ணதாசன் என்கின்ற இந்த ஆளுமையோடு நான் எண்ணி 5 வார்த்தைகள் கூட பேசியிருக்க மாட்டேன். எங்கேயாவது மேடைகளில் சந்திக்கிற போது ஐயா நல்லா இருக்கீங்களான்னு நான் கேட்பேன், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு அவர் கேட்பார், அவ்வளவுதான். அவர் அதுக்கு மேல பேசுற இயல்பு உடையவர் அல்ல. எனக்கு பேசுவதே இயல்பு. ஆனா அவர்கிட்ட பேசுவதற்கு எனக்கு ஒரு தயக்கமும் ஒரு சின்ன அச்சமும் இருக்கும். அதனால நாங்க அதிகமா பேசிட்டதே இல்லை. ஆனா பேசலன்னா என்ன, ஒரு எழுத்தாளரை அறிந்து கொள்வதற்கு அவரோடு நேரடியாக உரையாடினால்தான் அவரை அறிந்து கொள்ள முடியுமா? அவருடைய எழுத்தை படிக்கிற போது அவர் யார் என்று எனக்குள்ளே ஒரு பிம்பம் கிடைக்கிறது அல்லவா? அதை தாண்டி பேச்சினால் எதை புரிந்து கொண்டு விட முடியும்? ஒரு எழுத்தாளருக்கும் அந்த எழுத்தாளரை நேசிக்கிற ஒரு வாசகிக்கும் அல்லது வாசகருக்கும் இருக்கிற பந்தம் என்பது இரத்த சம்பந்த உறவை விட ரொம்ப ரொம்ப வலிமையானது. இந்த அரங்கில் அண்ணாச்சி கௌரவிக்கப்படுகிறார் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த மகிழ்ச்சிக்கு பல காரணங்கள். முதல் காரணம், நானும் திருநெல்வேலிக்காரி என்பது.
இது என்னதான் நாம் உலகளாவிய சிந்தனைன்னு நம்ம நிறைய பேசினாலும் உள்ளுக்குள்ள மண்ணு பாசம்ன்றது ஒண்ணு இருக்கத்தானே இருக்கு. பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற பொட்டல் என்கின்ற திருவண்ணாதபுரம் தான் என்னுடைய ஊர். நான் இங்க பிறக்கல, வளரல, எல்லாமே சென்னை தான். ஆனா எங்க ஊர் என்பது இதுதான். எங்க அப்பாவினுடைய மண் இந்த மண்ணு தான். இந்த மண்ணிலிருந்து கிளம்பி இங்க பாளையங்கோட்டையில படிச்சு தான் அப்பா ஒரு கட்டத்துக்கு பிறகு சென்னைக்கு புலம்பெயர்ந்தார். அதனால எங்க சாமின்றது இங்க இருக்கிற சாமி தான். அப்படி பல சாமிகள் எனக்கு திருநெல்வேலியில உண்டு. மகாகவி பாரதி சாமியும் இந்த மண்ணை சேர்ந்தவர் தான். எழுத்தாளர்களிலே பல பேர், ரொம்ப முக்கியமாக வாழ்க்கையை பற்றி இருக்கிற அவநம்பிக்கைகளை மறையச் செய்கிற எழுத்துக்கு சொந்தக்காரரான அண்ணாச்சி வண்ணதாசனுடைய மண் இந்த மண் என்பதிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பிடிவாதமா நின்றுட்டு தான் இருக்கீங்க, நாற்காலி இல்லையோ? சரி, பரவாயில்ல. கவிதை கேளுங்கள் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. நான் 1 மணி நேரம் பேசலாம்னு சொல்லியிருக்காரு, ஆனால் பிந்தி தொடங்கியிருக்கேன். எவ்வளோ நிறைய பேசலாம் இருப்பீங்களா? இல்லை, எனக்கும் தான் பசிக்குது, இருந்தால் தான் சீக்கிரம் முடிச்சிடலாம் நம்ம. எனக்கு முன்னாலே பேசிய அன்பு தம்பி இளையராஜான்னு பேர் இருந்தாலே இப்படி நல்ல கற்பனை வளம் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப சுருக்கமாக பேசினார், ஒரு 3 நிமிடம் தான் பேசியிருப்பார். ஆனா எவ்வளவு செம்மாந்த சிந்தனைகளை அந்த 3 நிமிட பேச்சுக்குள் தம்பி அமைத்தார் என்பது எனக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சார்ந்திருக்கிற துறைக்காக பேசித்தான் ஆக வேண்டும். ஆனால் சார்ந்திருக்கிற துறைக்காக பேச வேண்டும் என்ற நிர்பந்தங்களை தாண்டி அவருக்குள்ளே அவர் இருக்கிற துறை பற்றி அப்படிப்பட்ட ஆழமான ஒரு பேஷன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விருப்பத்தோடு அவர் இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது அந்த 3 நிமிட பேச்சிலிருந்து எனக்கு தெரிந்தது. நம்ம யார் சிந்தித்திருக்க கூடும்? ஏன்னா மன்னர்களினுடைய வரலாற்றை பாட, ஐயா ஐயா ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவரை கூப்பிடுறீங்களா? சரி. நம்ம யார் சிந்தித்திருப்போம்? வரலாற்றை படிக்கிறோம், எவ்வளவோ கதைகளை படிக்கிறோம், பொன்னியின் செல்வன் மாதிரியான காவியங்களை படிக்கிறோம், திரையிலே கூட பார்க்கிறோம். மன்னர்களினுடைய வெற்றியை பற்றியெல்லாம் பேசுகிற போது அந்த மன்னர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை பெருமையாக கொண்டாடுகிறோம். அல்லது சில மன்னர்கள் தோற்று போனார்கள் என்றால் அந்த தோல்விக்காக கண்ணீர் கூட வடித்திருக்கிறோம். ஆனால் நம்மில் யார் அந்த போரில் எத்தனை யானைகள் கொல்லப்பட்டிருக்கும் என்பதை குறித்து ஒரு சிந்தனை கூட நமக்கு வந்தது இல்லை. ஏனென்றால் அந்த போரை நடத்துகிற 2 பேர், 2 மன்னர்களோ 2 தளபதிகளோ 2 அந்த படை சேனாதிபதிகளோ யாரோ நடத்துறாங்க. அந்த போருக்கும் அந்த யானைகளுக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்படுவது எப்போதுமே அப்படிப்பட்ட உயிரினம். காட்டினுடைய அரசன் யானை தான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார். சிங்கம் என்று யார் சொன்னது? அது வெள்ளைக்காரன் உங்களுக்குள் விதைத்த சிந்தனை. இந்த மண்ணின் இந்திய காடுகளினுடைய அரசன் யானை தான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார். அதை பற்றி அந்த ரத்தின சுருக்கமான பேச்சிலே சொல்லி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று ரத்தின சுருக்கமாக தன்னுடைய பேச்சை முடித்திருக்கின்ற அன்பு தம்பிக்கு, அரசு அதிகாரி என்றாலும் நான் அவர் மீது இருக்கிற அந்த ஒரு பிரியத்தால் தம்பி என்று சொல்லுகின்றேன். அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நீங்களாம் அப்படி ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டீங்கன்னா வேக வேகமாக நம்ம சப்ஜெக்டுக்கு போயிடலாம். முதல்ல அண்ணாச்சியை பற்றி பேசணும். எத்தனை பேர் வண்ணதாசனுடைய கவிதைகளை கதைகளை படிக்காமல் இருந்திருக்க முடியும் என்றே எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒருவேளை அந்த வாய்ப்பு இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லை, அப்படி கூட சில பேர் இருக்கலாம் தானே. அப்படி யாராவது இருந்தால் அவர்கள் என்னை பார்த்து கேட்கக்கூடிய எவ்வளோ வேலை இருக்குங்க. இப்போ போய் நான் இனிமே வண்ணதாசன் கவிதைகளை கதைகளை படிக்க ஆரம்பிச்சு என்னைக்கு படிச்சு என்னைக்கு முடிச்சு அப்படின்னு உங்களை யாருக்காவது கேள்வி இருக்கலாம். ஒரு வேளை ரொம்ப அப்படி இருக்க திருநெல்வேலிக்காரங்களுக்கு அப்படி இருக்காது. ஆனால் இங்கே இவ்வளோ கேமரா இருக்குது, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். புத்தக கண்காட்சியில் பேசுறதுல ஒரு கஷ்டம் என்னன்னா, ஆடியன்ஸ் முகத்தை விட கேமரா தான் நமக்கு அதிகமாக தெரியும். எப்பவுமே ஒரு பேச்சாளரனுடைய மனம் என்பது ரெண்டு தளங்களில் இயங்கும். ஒரு தளம் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோன்றதை பத்தி, அடுத்தது என்ன சொல்ல போறேன்னா ரொம்ப ப்ரிப்பேர்டு இதெல்லாம் இருக்காது, ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்காது. அடுத்து என்ன சொல்லணும்னு ஒரு தளத்தில் இயங்கும். இன்னொரு தளம் வந்து ஆடியன்ஸை கவனிச்சுட்டே இருக்கும். அவங்க பச்சை சட்டை போட்டவர் தூங்குறாரு, ஏன் அவர் ஆக்சுவலாக தூங்கலை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் ஏன் தூங்குறாரு, அந்த ஆள் ஏன் கிளம்புற மாதிரியே நிற்கிறாரு, இந்த பாப்பா ஏன் என் பேச்சை கவனிக்காம அப்படி ஆடியன்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பதான் நம்ம கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் புத்தக கண்காட்சியில் பேசுகிற போது எங்கள் மனம் மூன்று தளங்களில் இயங்க வேண்டும். ஒண்ணு என்ன பேசுறோம்னு கவனிக்கணும், ரெண்டாவது ஆடியன்ஸை பத்தி கவனம் இருக்கணும், மூணாவது இந்த கேமராக்கள் என்னை படம் பிடிக்கிற போது அது எப்படி இருக்கும் அதை வேற கவனிக்கணும். மூன்று தளத்தில் இயங்குவது ரொம்ப கஷ்டங்க. அதனால நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களோட பேசுறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். ஆடியன்ஸை பார்த்து பேசத்தான் நான் வந்திருக்கேன். அப்ப யாருக்காவது அந்த கேள்வி வரலாம். இப்ப நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, அந்த ஆண்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க பாட்டுக்கு அந்த புக்கை படி இந்த புக்கை படின்னு புத்தக கண்காட்சியில நான் சில சமயம் சிபாரிசு செய்வது உண்டு.
அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. அவரவர்கள் மனம் எதை நாடுகிறதோ அதைத்தான் தேடி போக வேண்டும். எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இப்ப தம்பி இளையராஜா போய் நீங்க ஏதாவது ஒரு புக்கு வாங்கினா தியேட்டர் பாஸ்கரன் புக்கை தான் முதல்ல வாங்குவார். மனம் அங்கே செல்லுகிறது, அதுதான் வாங்குவார். அப்போ மற்ற புத்தகங்களை படிக்க கூடாதுன்னா இதுதான் படி. இந்த படியில ஏறிதான் நீங்க உச்சாணி படியை தொட முடியும். அப்ப அவரவர்களின் மனம் எதை நாடுகிறதோ அதுதான் முதல் படி. இருந்தாலும் சில பேர் கேட்பதனால நான் சொல்றேன், எனக்கு நான் படிச்ச இந்த புக் எனக்கு பிடிச்சது, நீங்க கூட படிக்கலாம் அப்படிலாம் நான் சொல்லுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லுறீங்க, எங்க வீட்டுக்காரம்மா என்னை திட்டுதுன்றார். ஏன்னா அவர் புக்கை வாங்கும்போது பணம் கொடுக்க போகும்போது அவர் வீட்டுக்காரம்மா கேட்குதான், போன வருஷம் புக் ஃபேருக்கு வந்து வாங்கின புக்கெல்லாம் படிச்சிட்டீங்களான்னு கேட்குதான். உடனே நீட்டிய கையை பின்னாடி இழுத்துக்கிறாராம், ஏன்னா அந்த புக்கே இருக்கு இன்னும். ஏங்க படிக்கலைன்னு, படிக்கணும் தாங்க போறேன், புக்கை எடுத்த உடனே ஒரு தூக்கம் வருது பாருங்க. அப்படி சில பேருக்கு இருக்கும் தான். ஏனென்றால் படிப்பது என்பது கூட பழக்கத்தால் வருவதுதான். அதற்கென்று ஒரு சுவை இருக்க வேண்டும். நீங்க சில கோயில்லாம் வெள்ளைக்காரங்க வந்து பார்ப்பாங்க, நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த வெளியில இருக்கிற இங்க இருக்கிற நெல்லையப்பர் கோவிலை விடவா நான் ஒரு உதாரணத்தை சொல்லணும். சில பேர் வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த சிற்பத்தின் முன்னால நிற்பாங்க. அவங்க அதை தாண்டி போகவும் இது இல்லை, அங்கேயே நிற்பாங்க. காலையில அந்த வழியா நம்ம போகும்போது அந்த சிற்பத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாம வீட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு 4-5 வேலையை முடிச்சுட்டு கடத்தருக்கு போகும்போது அதே சிலம்புனா அதே மாதிரி நின்றுட்டு இருப்பாரு. நாம அதை கடந்து தினம் 100 தடவை பார்க்கிறோம். ஒரு செகண்டுக்கு மேல அந்த சிற்பத்துல நமக்கு எதுவும் பார்க்கறதுக்கு இருக்கிறதா நமக்கு தெரியல. ஆனா அவனுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கு அதுல, அவருக்கு அந்த சிற்பத்துல ஏதோ ஒண்ணு அவரை கவருது. எவ்வளவு பார்த்த பின்பும் பார்ப்பதற்கு ஏதோ பாக்கி இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறார். வாசிப்பு என்பதும் அப்படித்தான். சில புத்தகங்களை கீழே வைக்கவே முடியவில்லை. வாழ்க்கை நம்மை அழுத்துகிறது. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கவலைகள், பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எப்படி ஓட வேண்டி இருக்கிறது. வீட்டுல பிள்ளைங்க பத்திரமா இருக்கணுமேனு குலை நடுங்க பார்த்தால் கூட பெற்றோர்களான நமக்கு பயமாகவே இருக்கிறது. எந்த நேரம் என்ன பிரச்சனை வருமோன்னு நடுங்க வேண்டி இருக்கிறது. ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள், நிறுவனங்களிலே பணிபுரிகிறவர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இதையும் தாண்டி படிப்பதற்கு ஒன்று என்று ஒரு புத்தகத்தை எடுத்தால் கீழே வைக்கவே முடியவில்லை என்றால் என்ன காரணம்? அதுல ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற மட்டும்தான் தூக்கம் வரும். அது என்னன்னு தெரிஞ்சிருச்சா அப்புறம் அந்த தூக்கம் வராது. இந்த புத்தகத்தை முடிக்கிறவர். அப்படிப்பட்ட சில பேருக்கு என்னிடம் அந்த கேள்வி இருக்கலாம். இன்னுமே எப்படிங்க கல்யாண்ஜி என்கின்ற வண்ணதாசன் என்கின்ற இந்த திருநெல்வேலிக்காரனுடைய கதையை கவிதையை படித்தால் என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். அதுதான் உங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேற ஏதாவது கூட கிடைக்கலாம்.
என் கூட பட்டிமன்றத்தில் பேசுகின்ற அன்பு சகோதரர் திரு ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி படத்துல நடிச்சார். அதாச்சு 12-13 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம் வந்து. அப்போ ஒரு முறை ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்டாரா, சார் படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இமயமலைக்கு போயிடுறீங்களே சார், அங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டாராம். அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் சொன்னார்னா, எனக்கு என்ன கிடைச்சதுன்றது வேற, நீங்க போனா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும் இல்லை, உங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சது இல்லை, அவங்க அவங்களுடைய சொந்த அனுபவம்னு பதில் சொன்னார். அது ரொம்ப அழகான பதில். வாழ்க்கையில எல்லா மகத்தான விஷயங்களுக்கும் இதுதான் பதில். இதிலிருந்து எனக்கு என்ன கிடைக்கும்னா அது பொதுவானது அல்ல, அவரவர்களுக்கு கிடைப்பது அவரவர்களுக்கு பிரத்யேகமானது. எனக்கு என்ன கிடைத்தது என்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டுக்கு வெளியிலே கூட என்னுடைய அன்பு சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் செய்த பிரார்த்தனையை நான் மறக்கவே முடியாது. இங்கே எங்கே நெல்லையப்பருக்கும் காந்திமதிக்கும் நான் போன உடனேயே அவர் என்னுடைய பேரையும் நட்சத்திரத்தையும் சொன்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இங்கே தான் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணாங்களேன்னு அவர் சொன்னார். அந்த அன்புக்கு என் வாழ்நாள் இருக்கிற வரை நான் எப்போதும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். அந்த கட்டத்துக்கு பிறகு நான் பணியாற்றி கொண்டிருந்த வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டேன். அதுவரை ரொம்ப ஆண்டுகள் ஓடியாச்சு. ஓடு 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 ஓடுன்னு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு சின்ன BREAK. அப்ப அந்த பணியிலிருந்து வெளியே வந்து விட்ட பிறகு இந்த ரிட்டையர், இது வந்து விருப்ப ஓய்வு, விருப்ப ஓய்வோ அது ஓய்வோ அதுலேருந்து வந்தவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்றது நல்லா புரியும். இந்த ஓய்வு நாள் அன்னைக்கு நமக்கு மாலையெல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய ஃபோட்டோலாம் எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு மட்டும் கொண்டு விடுவாங்க. நீங்கள் உடனே என்னை எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில பேர் நான் இல்லாமல் என் அலுவலகமே நடக்காதுன்னு அடுத்த நாள் போயிடும். போகாதீங்க. எதுக்கு வீடு மட்டும் கொண்டு விடுறாங்கன்னா நீங்கள் திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீடு மட்டும் கொண்டு விடுறாங்க. நாம இல்லாமலும் எல்லா இடமும் நல்லா நடக்கும்னு நாம தெரிந்து கொள்ளுகிற முதல் கட்டமே ஓய்வு பெற்று நாம வருகிற போதுதான். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் இந்த உலகம், ஒன்றும் கிடையாது, நல்லா நடக்கும் சாமி, நீ இல்லாட்டாலும் நல்லா நடக்கும். ஆனால் அந்த பிரிவை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுலயே இருந்து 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 வாழ்ந்த பிறகு அதுல இருந்து விலகுகிற போது அது விவரிக்க முடியாத ஒரு சின்ன வருத்தம் வரும். அது அப்படி அதுல ரொம்ப நாள் இல்லை எனக்கு, மிக குறைந்த நாட்கள் தான். அது இருந்த காலகட்டத்தில் அதிலிருந்து மீண்டு வர எனக்கு உதவியது அண்ணாச்சியினுடைய ஒரு கவிதை தான். அண்ணாச்சி எனக்காக அந்த கவிதை எழுதலை, ஆனா அந்த கவிதையை படிச்சப்போ நான் நினைச்சேன் எனக்காகத்தான் அண்ணாச்சி இந்த கவிதையை எழுதியிருக்காருன்னு நான் நினைச்சிட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் உங்களுக்கு. அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்திருந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக சிறிது நேரம் எடுத்துக்கொண்டது. புரியுதுதானே இந்த கவிதை? ஒன்றும் கஷ்டமா இல்லையா? அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டது. இதுவரை மலர்ந்திருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை. இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் இல்லை. ஒரு முறை கூட தான் உதிர்ந்து விழுந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை. ஒரு முறை கூட இதுவரை அமர்ந்திருந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை. அதனுடைய ஒரு இதழிலிருந்து இன்னொரு இதழுக்கு நடந்து கடந்து போன பூச்சியை அது கவனிக்கவும் இல்லை. அது அப்படியே மண்ணில் அமர்ந்திருந்தது, ஒரு விடையை சரியாக எழுதிவிட்டதை போல. இதுதான் அண்ணாச்சி எழுதின கவிதை. ஒரு கவிதை என்ன கொடுக்கும்னா வாழ்க்கையை பார்ப்பதற்கான ஒரு பார்வையை கொடுக்கும். இந்த கவிதையை படிச்ச உடனே நான் என்ன செஞ்சேன், இதை கொஞ்சம் ரொம்ப டிராமடைஸ் பண்ணி சொல்றவங்க சொல்லுவாங்க, உடனே கண்ணிலிருந்து ஆறாக, அதெல்லாம் ஒன்றும் கொட்டலை. கவிதையை படிச்சா மூடி வச்சுட்டேன் புத்தகத்தை. ஒரு கவிதை நல்ல கவிதை என்பதற்கு எது உரைக்கல் தெரியுமா? அந்த கவிதையை படிக்கிற நேரம் அல்ல. அந்த கவிதையை படித்து மூடி வைத்த பிறகு உங்களுக்கும் அதுவரை ஒரு முறை கூட ஒருவேளை நீங்கள் சந்தித்திராத அந்த எழுத்தாளருக்கும் மானசீகமாக ஒரு உரையாடல் நடக்கும் இல்லையா? அதுதான் அந்த கவிதை வெற்றி பெற்ற தருணம்.
பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உய்வோரே. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உய்வோரே. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம்.
சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உயிர்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உயிர்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உயிர்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உயிர்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உயிர்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா.
கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உய்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உய்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. பகைபாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் உய்வ உரை. பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியிடம் வரம்பு கடந்து செல்பவனை விட்டு பகை, பாவம், பயம், பழி என்ற நான்கும் விலகமாட்டா. கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை.